நீங்க எல்லாம் வயசுக்கு வந்தா மீசை வளர்ந்துச்சா அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆ ஆமா ஆமா.
நானும் வயசுக்கு வந்தேனே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
எப்ப? சரி, என்ன செஞ்சாங்க?
அதுவா, நீங்க எல்லாம் வயசுக்கு வந்தா என்ன செஞ்சாங்க?
ஆ என்னன்னா ஒண்ணுமே செய்யல. ம் ஆ போட்டாங்களே.
உங்களெல்லாம் வெளியே போக விட்டாங்களா?
நான் ஊரே சுத்துவேன்.
எனக்கு தெரியும் நீ ஊர்ல போவேன்னு, ஊர்ல போய் சுத்துவேன்னு.
என்ன ஊர்ல போறேன்? ஊர்ல சுத்துவேன்.
நீங்க ஊர்ல எல்லாம் சுத்துனீங்க, நீங்க ஊர் ஊரா போனீங்க, நாடகாடெல்லாம் போனீங்க.
ஆமா. என்னத்துக்கு நாடாட? ஆமா.
எங்க வீட்டுல பாருங்க, நான் வயசுக்கு வந்துட்டேன்னு சொன்ன உடனே இந்த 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 குடிசை மாதிரி என்னமோ சொல்லுவாங்களே,
ஆ ஆ ஆமா, அந்த குடிசை பச்சை குடிசை பாக்க.
பச்சை குடிசை, பச்சை குடிசை, பச்சை குடிசை, அந்த தென்னை மட்டையில செஞ்சு என்னைய உள்ள வச்சு, என்னைய உள்ள வச்சு இல்லைங்க, அந்த மட்டைக்குள்ள வச்சு, உள்ள வச்சு என்னைய 16 நாள் வெளியே விடல தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன உள்ள வச்சுட்டாங்களா? தென்னை மட்டையை கொண்டு உள்ள வச்சுட்டாங்களா? ஆ ஓ, ஓலை குடிசைகளை உள்ள வச்சு. சரி, லூசு முட்டை போட்டு செயில போட்டு அடைச்சு விட்டாங்க.
ஆமா, கஷ்டமா இருந்துச்சு.
பாவி பயலுக்கு என்ன கொடுமை இதெல்லாம்.
இன்னும் வெளியில போவே இல்லை, என்னைய விடவே இல்லை தெரியுமா?
பாவம் பாவம் பாவம், ரொம்ப பாவம்.
அப்புறமா என்னமோ வச்சு எங்க மாமா வர சொல்லி என்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க.
ஆ மாமா செஞ்சானா?
என்ன செஞ்சாரா?
அப்புறம் மாமா வர சொல்லி என்ன செஞ்சாங்க?
மாமா வர சொல்லி மாலை போட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க.
சரி.
வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் திருப்பி என்னைய வெளியே போகவே விடலை தெரியுமா?
ஆ மறுபடியும் ஜெயில போட்டாங்க.
ஆமா, 16 நாளா வெளியிலே வச்சிருந்தாங்க.
எப்பத்தான் வெளியில விட்டாங்க. சரி
அப்புறம் 30 நாள் வீட்டுள்ளேயே வச்சிருந்தாங்க.
சரி.
என்னை வெளியே விடவே இல்லை.
ஆ
அப்புறமா பாருங்க, எங்க அம்மா கிட்ட கேட்டேன்னா, ஐயா காளிமாலே இதெல்லாம் எதுக்கு செய்யறீங்க அப்படின்னு எங்க அம்மா கிட்ட கேட்டேன்னா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
என்ன கேட்ட? ஆ ஆ விரல உடைச்சிடாத, நாடகத்துக்கு வரிசையா இருக்குது. ஆ சரி.
எங்க அம்மா இருந்துட்டு பொடி கிறுக்கி வயசுக்கு வந்தா அப்படித்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ அப்புறம் உண்மை தானே சொல்லியிருக்குது.
அங்கதானே எனக்கு சந்தேகம்,
அதுல என்ன வயசுக்கு வரல என்ன சந்தேகம் உனக்கு?
நீங்க எப்படி வயசுக்கு வந்தீங்க?
நான் அரும்பு மீசையை வச்சு ஆண்கள் வயசுக்கு வரதை கண்டுபிடிச்சு விடுவோம்.
நீங்க வயசுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நான் வயசுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் இல்லை இல்லைன்னு
இல்ல, ஒரு 5-6 வருஷம் இருக்கணும் இங்க.
11 வயசு வரையும் வந்துருக்குது.
ஆனா நான் வயசுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. ஆனா பாருங்க, அந்த மீசை எனக்கு வளரவே இல்லை. அப்புறம் எப்படி நான் வயசுக்கு வந்தேன்?
உனக்கு மீசை வராது, வேற வரும்.
வேற என்ன என்ன வரும்?
நீ கைதட்ட பேசாம இரு, இப்படியோ கைதட்டு கொண்டு இப்படியே போயிடாத.
வேற என்ன என்ன வரும்?
வரும்,
என்ன வரும்?
அதுல வரும்.
அதுல என்ன வரும்?
ஆம்பளைக்கு மீசை வரும்.
மீசை வரும்.
அருமாப்பா பொம்பளைக்கு வரும்.
நான் எப்படி வயசுக்கு வந்தேன்?
அழுவாதத்தான் எனக்கு பொம்பளை பிள்ளை அழுதா இறக்க குடம்பு தான்.
என்னை 30 நாளா உள்ளே வச்சு கொடுமைப்படுத்தினாங்க தெரியுமா?
உனக்கு இப்ப வயசுக்கு வர்றது அவ்வளவுதானே?
ஆமா, எனக்கு அந்த மீசை வளரவே இல்லை. இங்க பாருங்க,
உனக்கு அதுல வராது, உனக்கு வேற வரும்,
பின்ன என்ன வரும்? என்ன வரும்?
வேற வரும்.
வேற என்ன வரும்?
ஆட்டம்மா.
ஆடத்தான் வந்திருக்கோம்.
அதுல போட்டு ஓட்டமா,
எதுல போட்டு?
அதுல வருமுடா.
அதான் என்ன வரும்?
மஜரை புடுங்குச்சு விளக்க மாத்திர வாங்க வைக்காம மாட்டே பிறக்குது.
எனக்கு நான் எப்படி வயசுக்கு வந்தேன்னு தெரிஞ்சே ஆகணும்.
காலையில கேமரா போட்டு காமிக்கிறேன்டா.
இந்த 3 கேமரா இருக்கு பாருங்க.
நீ பேசாம எடுத்துட்டு போயா, அப்பவே சொன்ன கேட்டியா? வருமுடா உனக்கு.
நான் தப்பா தவறா கேட்டேனா? இல்ல இல்ல, அவர் வயசுக்கு வந்தாரு மீசை வளர்ந்துச்சு.
ஒரு இளவும் கேட்கல நீ. ஆமா, நீ நீ
நான் வயசுக்கு வந்தா ஏன் மீசை வளரல?
என்ன கூட வரும். ஆமா வரும்.
என்ன வரும்?
மஜரை வரும் தான் விடுதா இல்ல வரும்னு சொன்னேன்ல.
அந்த காளியை கேடிக்காத செட்டிக்காளி.
அப்புறம் இது என்னடா பெரிய கிரக புஞ்சா இருக்கும் பிறக்குது.
எப்படி வரும், என்ன வரும் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இது என்ன அவசியம் புஞ்சா எனக்கு?
ஏ இல்ல, அதுதான் எங்களுக்கு வந்து முறுக்கு மீசை வந்துடும்.
வரும். எங்களுக்கு எங்களுக்கு ஏன் மீசை வரல? எனக்கு எனக்கு எனக்கு
இரு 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 சொல்றேன், இரு சொல்றேன், இருப்பா. உனக்கு இப்ப என்ன கேட்ப, உனக்கு என்ன சந்தேகங்கிற?
நான் எனக்கு ஏன் மீசை
எனக்கு அருமை மீசை வந்து ஆண்கள் பேசக்கூடாது அர்த்தம்.
அர்த்தம் உண்டா?
உனக்கு அதுல வரும்,
வேகமா சொல்ல போல சொல்லிட்டாரு, சொல்ல வர என்ன வரும்?
அதுல வரும், வரும், சிலிமுக்கு உடைச்சிடும்.
என்ன வரும்? சில்லி மூக்கு இங்க இல்ல உடையும்.
மூவி மாசு
சில்லி மூக்கு உடைஞ்சா வயசுக்கு வந்தான்னு அர்த்தமா?
தேவை மச்சரா எனக்கு.
சில்லி மூக்கு உடைஞ்சா வயசுக்கு வந்தான்னு அர்த்தமா?
ஆமாடா.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல சுவாசிக்கான ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை மூக்குல இருந்து ரத்தமா வந்துச்சு.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த பிள்ளை 16 நாளா குடிசுக்குள்ள வைக்கவே இல்லையே.
அவளுக்கு நித்த நித்த நெல்லுச்சோறு.
நீ மணக்கும் கத்திரிக்கா நேத்து வச்ச.
அப்படிதான்டா காலையில சொல்ல மாட்டா போக மாட்டாடா.
நான் எப்படி வயசுக்கு வந்தேன்?
கிளம்புனே கிளம்புனே. அந்த பிள்ளை எப்படி வந்துச்சுன்னு போட்டா காமிடா. வயசுக்கு வந்ததை போட்டா காமி.
அவங்க செல்லுல கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்க
அதனால கண்டிப்பா நான் சொல்றேம்மா. ஏன்னா கிளம்புன கரெக்டாக கண்டிப்பா உனக்கு விடியதுக்குள்ள நான் சொல்லாம போக மாட்டேன். அடுத்து ஐயருக்கு வரும்போது கண்டிப்பா சொல்றேன். அழுவாதம்மா, அழுவாதடா, அழுவாதடா.
இந்தானே ஒரு பொம்பளை பிள்ளைய அழுவ வைக்காதனே.
நான் அழுவ வைக்க மாட்டேன்.
அது பிள்ளை எப்படி ஓன்னு அழுவுது?
கண்டிப்பா உனக்கு சொல்றேம்மா. சொல்லாம இந்த ஊரை விட்டு தாண்ட மாட்டேன்.
சொல்லியா சொல்லியா சொல்லியா,
நீ என்ன இந்த மேலே கண்ணா இருக்கிற?
நீ என்னமோ இருக்க மாதிரியே நடிக்கிற.
என்ன இருக்கிற மாதிரியேவா? என்ன பூஜா கதை? பரவாயில்ல. இந்த இடத்துல நீங்க என்ன ஆடினாடுவீங்களா?
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், செஞ்ச.
பண்ணா ஓடுனா உட்காந்தா செஞ்சா ஆடி உருண்டை.